வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Zee Entertainment Enterprises. இவனுடைய அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இவனுடைய க்ரோத் ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸ் பார்க்கும்போது எக்ஸிஸ்டிங் கண்டென்ட்ல இருக்கக்கூடிய லீனியர் அண்ட் டிஜிட்டல் பிஸ்னஸை ரெஃப்ரெஷ் அண்ட் ஷார்ப்பனிங் பண்ணணுங்கிறது அவங்களுடைய ஒரு ஐடியா இருக்கு. Then investing in growth segment, சப்சிக்வெண்ட்டாக வளர்ச்சி அடையக்கூடிய செக்மெண்ட், அதை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது digital, international business, music and language markets. இது வந்து அவங்க க்ரோத் செக்மெண்ட்டாக பார்க்குறாங்க. ஏற்கனவே இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து மானிட்டரைசேஷன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. ஜி வந்து கொஞ்சம் சினிமாலையும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷனுக்கும் வராங்க. அது மாதிரி வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணால் சரிதான். ஏன்னா நம்மளுடைய ப்ரீவியஸாக நம்ம சில கம்பெனிஸ்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக சினிமாவில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ண கம்பெனிஸ்லாம் நிறைய கம்பெனிஸ் வந்து வளராமையே இருந்திருக்கு. பட் இவங்களுக்கு சினிமாங்கிறது ஒரு பார்ட்டு தான். இந்த சைடு டிஜிட்டல் ஃபுல்லாக அவங்க கவர் பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து ஸ்கோப் இருக்குது. பட் அது கொஞ்சம் யோசிச்சு செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இவங்களுடைய வேல்யூஷன் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பெரிஷ் ட்ரெண்ட் தான். அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோன் இன்னும் ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து ரொம்ப ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் தான் நம்ம சொல்ல முடியும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப ரொம்ப லோ ரிட்டர்ன் தான் இவங்களுக்கு வருது. ஸோ அதனால இது உடனே பிக்கப் ஆகுமா அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். ஸ்லோவாக பிக்கப் ஆகுமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து சால்வன்சி பொசிஷன் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இங்கே பிஇ பார்க்கும்போது இவங்க வந்து பத்தொம்போது இருக்காங்க, இருபதுன்னு வச்சுக்குவோம். ஆனால் இவங்களுக்கு வந்து பதினாறே கூட தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இங்கே ஆர்ஓசி ஆர்ஓஇ வந்து ரொம்ப லோவாக இருக்கிறதுனால இவங்க பத்துக்கு கீழே வர்றது தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால பத்துக்கு கீழே வராங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த லெவலுக்கு உண்டான ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடைக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. பார்ப்போம் இதுல எப்படி வருதுன்னு. புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இந்த சைடு பார்த்தோம்னா பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் இருக்கு. அதனால இது வந்து கொஞ்சம் ஹை வாலட்டாலிட்டி தான். போன வருஷத்துக்கு இவன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா NIFTY யோட இதுல வந்து ரிலேட்டிவ் ரிட்டர்ன் பார்த்தோம்னா மைனஸ் முப்பத்தி ஒன்னு அப்படின்னு அவன் கொடுத்துருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு வந்து ஒரு நாற்பத்தி ஏழு பர்சன்ட் கம்மியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு ஃபோர்காஸ்டர்ஸ், அதாவது அனாலிசிஸ்ட் வந்து எதிர்பார்க்குறாங்க. நமக்கு நம்மளுடைய அனாலிசிஸ்ல என்ன வருதோ அதை நம்ம லீட் எடுத்துக்குவோம்.
கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பத்தொன்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பத்து பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் நாலு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து இந்த சைட்டில் பொதுவாக எல்லா சைட்லையுமே அந்த ஓட்டிங்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? எவ்வளோ பேர் பை ரெக்கமெண்டேஷனுக்காக ஓட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு ஓட்டு இருக்கு. எழுபத்தஞ்சு பர்சன்ட் பை ரேட்டிங்ல தான் ஓட்டு போட்டிருக்காங்க, பதினஞ்சு பர்சன்ட் செல் ரேட்டிங்ல ஓட்டு போட்டிருக்காங்க. ஹோல்டு ரேட்டிங்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பர்சன்ட் கிட்டக்க ஹோல்டு ரேட்டிங்ல வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நெட் கேஷ் ஃப்ளோ நூற்றி எண்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நானூற்றி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் இண்டிகேட்டராக தான் இருக்கு. அதே சமயத்தில் பேலன்ஸ் ஷீட்ல நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது டோட்டல் அசெட், கம்பெனியோட டோட்டல் அசெட் ரெண்டு பர்சன்ட் கம்மியா இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி கம்மியாச்சு, அசெட் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க என்டர்பிரைசஸ் வேல்யூல வந்து அது ஹிட் ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்ல ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னதான் இது கொஞ்சம் பாசிட்டிவா போனா கூட அந்த என்டர்பிரைசஸ் வேல்யூ குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியும் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சைடு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய பி அண்ட் எல்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது இப்போ வந்து ரொம்ப லோவா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவன் வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த டயத்துலலாம் பார்த்தோம்னாக்கா இவன் முப்பத்தி நாலு பர்சன்ட்லாம் ப்ராஃபிட் மார்ஜின் வச்சிருந்துருக்கிறான். அப்பெல்லாம் இருபத்தி மூணுலாம் வந்து அவனுக்கு இபிஎஸ் போயிருக்கு. அப்படியே போயிட்டு குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துட்டு இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட பத்து எடுத்திருக்கிறான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபிராக்ஷனுக்கு போயிட்டு இப்ப லேசா தலையை தூக்கிட்டு இருக்கிறான். இது ஒரு குரோத்தா இருந்து ஒரு புல்லப்பா இருந்து இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது நல்லா இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்ப கரண்ட் இயர்ல இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல பார்ப்போம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூத்தி எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் டவுன் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் ஐம்பது பைசா குறைஞ்சு ஒரு ரூபா எழுபது ஒரு ரூபா எழுபது பைசான்னு வச்சிருக்கிறாங்க. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இப்போதைக்கு இருக்கு. சப்சிக்வெண்டா அதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஃபால் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடியது ஒரு கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் க்ரோத்துக்குள்ள போனாங்கன்னா இது மேலே எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படி இப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க டிசம்பர் குவார்டருக்கு. நம்ம வந்து குவார்டர்லி மார்ச் குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது நம்ம அப்போதைக்கு அப்டேட்டும் பண்ணிக்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூற்றி பதினேழு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி பதினஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி மூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ புள்ளி எண்பத்தொம்போது. இது நமக்கு வந்து அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் இவனுடைய இபிஎஸ் உடைய க்ரோத் அதோட மூமெண்ட்டும் பார்த்தோம்னாக்க இப்போ இருக்கக்கூடிய பிஇ கொஞ்சம் கூட தான். அது வந்து பதினஞ்சுக்கு கீழேயோ இல்லை பத்தை ஒட்டியோ அட்ஜஸ்ட் ஆகுதான்னு பார்க்கணும். எய்தர் ப்ரைஸ் குறை கீழே வந்து ஃபால் ஆகி அட்ஜஸ்ட் ஆகணும், அப்படி இல்லைன்னா இபிஎஸ் கொஞ்சம் க்ரோத் ஆகி அட்ஜஸ்ட் ஆகணும். இதுக்குள்ளே எப்படி நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் அஞ்சு புள்ளி ஒன்று, அதோடைய ஆவரேஜ் ஒன்று புள்ளி ஏழு. இபிஎஸ் உடைய டிடிஎம் அஞ்சு புள்ளி ரெண்டு, அதோடைய ஆவரேஜ் ஒன்று புள்ளி மூணு. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது ஒன்று புள்ளி மூணு. இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடியது பாயிண்ட் ஒன், அதை காட்டிலும் ஒன் பாயிண்ட் டூ கூட இருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் ஒன் பாயிண்ட் டூ கூட இருக்கு. அதனால இது என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா, அவ்வளவு தூரம் கீழே இறங்கிட்டு வந்தது கொஞ்சம் இறக்கறத வந்து ஸ்டாக்னேட் பண்ணிட்டு மேலே எந்திரிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மண்டையை தூக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ எடுத்தா மாத்திரம் பத்தாது. ப்ரீவியஸ் குவார்டர் அதாவது கியூ த்ரீல வந்து ஒன் பாயிண்ட் செவன் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை காட்டிலும் கூடுதலாவோ நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா மாத்திரம்தான் இது வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டை ஓரளவுக்கு நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். அதையும் ஸ்ட்ராங்குன்னு நம்ம சொல்லலை, கன்சிடர் பண்ணலாம். அப்படி ஒன் பாயிண்ட் செவன் எடுக்காம கீழே வந்தான் அப்படின்னு சொன்னாக்க லேசான அப்சைட் மூவ்மெண்ட் இப்போ கொடுக்குறபடி கொடுத்துட்டு அப்படியே கீழே திருப்பி அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எனிவே நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் டிடிஎம் அதோடைய ஆவரேஜ், அதுலேருந்து நமக்கு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான ப்ரொஜெக்ஷன், இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தாக்க நூத்தி எழுபதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா நூத்தி அறுபத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, இந்த ஏழு ரூபா அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கும். இவன் வந்து இவன் வந்து இப்ப நூறு தான் இருக்கிறான். இவன் பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள போகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து அறுபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள சப்போர்ட் அடிக்க வாய்ப்பு இருக்கும். ஆனா இவன் பெரிஷோட ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டானா, அந்த பெரிஷோட ஜோனுக்குள்ள வந்துட்டானா இன்னும் வரல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இது பெரிஷோட ஜோனோட ஹை வேல்யூவும் புல்லிஷோடைய ஜோனோட லோ வேல்யூக்கும் நடுவுல நமக்கு நூறு ரூபா வித்தியாசம் இருக்கு. இந்த நூறு ரூபால நம்ம பாதியா நம்ம பிரிச்சோம்னா ஐம்பது ரூபா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க ஒரு நூத்தி பத்து ரூபா கிட்டக்க, ஐம்பது ரூபான்னா ஒரு நூத்தி பத்து ரூபா நூத்தி பதினஞ்சு ரூபா கிட்டக்க நமக்கு பெரிஷுக்கும் புல்லிஷுக்கும் நடுவுல ஒரு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இவன் அதுக்கும் கீழே இப்ப வந்துட்டான். அதனால தான் நம்ம யோசிக்கிறோம் பெரிஷுக்குள்ள வந்து சப்போர்ட் அடிச்சுட்டு மேலே ஏற போறானா, இல்ல அந்த மிட் பாயிண்ட் வந்து பத்து ரூபா கம்மியா இருக்கா, மிட் பாயிண்ட்ல ஒரு பத்து ரூபா கம்மியா இருக்கிறா, அந்த மிட் பாயிண்டோடய அப்படியே மேலே ஏற போறானா அப்படிங்கிறது இவனுடைய சப்சிக்வெண்ட் பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தான் நமக்கு வரும்.
எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து பிபி வரைக்கும் தான், எஸ் த்ரீலேருந்து பிபி வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். ப்ரைஸ் வந்து ஓவர் வியூ பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். எஸ் த்ரீ நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி நாலு, எஸ் த்ரீக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எழுபது டு எழுபத்தி ஒம்பது, எஸ் டூ தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நூற்றி பத்து, எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி எட்டு, எஸ் ஒன் நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு, பிபியோட பாட்டம் ரேஞ்சு பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்சு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்ட்டுடைய ரேஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு. இப்போ நமக்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இவன் வந்து என்னன்னாக்க நமக்கு இந்த இதில் வந்து நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து நல்ல லீடு எடுத்திருக்கிறதுனால இவன் கொஞ்சமாக புஷ்அப் பண்ணினான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூவை கடந்து இந்த எஸ் எஸ் டூ எஸ் ஒன்னோட மிட் பாயிண்டான நூற்றி முப்பத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்கும் போகலாம். ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூவில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் லெவலில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ எப்படி மூவ் ஆகுது, எப்படி அவன் பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.